இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாலம் தான் முக்காணிக்கும் ஆத்தூருக்கும் நடுவில் உள்ள பாலம். இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கட்டியிருக்காங்க, காமராஜர் காலத்தில் கட்டினது. இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பல வெள்ளங்களை பார்த்துருக்குது, ஆனால் இன்னும் கம்பீரமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இப் இப்போ பாருங்கள், இந்த பாலத்தை பாருங்கள், இதான் புது பாலம். இந்த பாலம் இந்த மழை வெள்ளத்துக்கு தாங்கலை, ஒரு விரிசல் வந்திருக்குது
உடஞ்சது எந்த எந்த இடத்துல?
அந்த பள்ளம் தருது பாரு ஆனந்து, அந்த பள்ளம்
அதுக்குள்ளே.
அஞ்சாவது பாயிண்ட்.
தருது பாரு, அந்த பள்ளம் தருது பாரு.
ஸோ அந்த சைடு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்போ நம்மளாம் உடச்சி தான் கட்டணும்னா அந்த சைடை ஃபுல்லாக
ம்.
ஒரு ஏழு வருஷம் இருக்குண்ணே. கொஞ்சம் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேண்ணே. கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவேன். ஆமாண்ணே, கொஞ்சம் ஹைட்டான ஏரியா நானே.
இந்த பாருங்கள், இந்த பாலம் இதில் கீறல் விட்டுருக்கு பாருங்கள்.